ஒரு ஹோட்டலுக்கு சும்மா டீ சாப்பிட வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கலாம் விளையாடுறதுக்கு நல்லா பார்க் மாதிரி. இங்கே பாருங்க, இது வந்துட்டு ஒரு ஒரு குதிரை மாதிரி.
பைக் ஓட்டிக்கிட்டு
இதில் ஒரு ஆள் உட்காந்து அழகா அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டே இருக்கலாம். நல்லா இருக்கு இது. இது வந்து என் பொண்ணு வந்துட்டு இங்கே ஒரு வாத் இது என்னதுன்னு தெரியல.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
இது மேலே உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கிறா.
பைக் செம்மையா போலாம். இங்க பாரு, வாத்து மேல உட்கார்றேன், யானை மேல உட்கார்றேன்.
நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறா.
டேய், யானை கீழே விழுந்துடா. அடியே, இந்த வாத்து குஞ்சு இப்பதான் பிறந்துச்சே.
ம் இது வந்து என் பையன் அழகா ஆடிட்டு இருக்காங்க. இது என்னோட மருமகன் எவ்வளோ ஜாலியாக யானை ஓட்டிட்டு இருக்கிறான்னு.
இவன் தான் ராமுத்தையா. ஏ உஸ்தாரியா உஸ்தார்.
இது வந்து ஊஞ்சல்.
ஐஸ் அங்க எக்ஸசைஸ் பண்றது நம்ம மொத ஆளா போனாதான் எக்ஸசைஸ் பிடிக்க முடியும்.
இங்கே நல்லா விளையாடலாம். யாருமே வரல ஊஞ்சல்ல விளையாடுறதுக்கு. இது ஊஞ்சல். எனக்கு பயமாக இருக்குது இதில் ஏறுறதுக்கு. இது ஊஞ்சல். நைட் ஆகிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். பாதியில் தான் இது பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. நல்லா ஜாலியாக இருக்கு. அடே கீழே விழுந்துடாதீங்க. அச்ச கீழே விழுந்து.
தலைகீழா பண்ற. ஏ கைய ஒரு ஏன் கையாண்டி பிடிக்கிற?
ஏ
ஏன் கை?
பாப்பா, இந்த மாதிரி ரிஸ்கான விளையாட்டுலாம் வேண்டாம். கீழே இறங்கிரு வா. நீ போய் ஊஞ்சல்ல உட்காரு வா. அம்மா உன்னை ஊஞ்சல்ல உட்கார வச்சாது.
ஒன் டைம் அம்மா
இதுலையா? சரி உட்கார, ஆட்டி விடுற உட்காரு. பயமா இருக்கு பாப்பா.
ஆ ஜிம்கி ஓ
அம்மா என்ன
உட்கார்.
அம்மா, தள்ளி
நல்லா புடிச்சு இந்த இதை புடிச்சுக்கிட்டு ஆடணும். ஆ
ஆ எனக்கு எட்ட மாட்டேங்குது. அம்மா அம்மா போதும், நான் இறங்கிடுறேன்.
எனக்கு பிடிக்கல.
ம் வா. ம் குதிச்சு ஜம்ப் பண்ணிடு. ஆமா இருக்குது.
பக்கத்துல இந்த ஸ்லைட்ல
பாப்பா பார்த்து தூக்கத்துல எங்கேயாச்சும் விழுந்துட போற.
அது குட்டி ஸ்லைட்ரா.
பாப்பா இது மண்ணுல வந்து கீழே விழுந்துட மாட்டோம். ஆ செருப்பு வேற போடல, எனக்கு பயமா இருக்கு. ஆ, அந்த அளவுக்கு ஸ்பீடு இல்லை இல்லையா?
நல்லாதான் இருக்கும்.
அங்கிரு என் மரு என் பாப்பா வந்துட்டு படிக்கட்டுல ஏறிட்டு இருக்குது. அழகா ஏறி சூப்பரா வந்து ஜம்ப் பண்ணுது. ஆ உட்காரு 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 உட்காரு. Wow super.
இப்ப இது
எதுலையா உட்காரு.
ஏய் டேய் ஒரு மாதிரியே இருக்கும்டா
ம் ம் உட்காரு. போடா நீ. நாங்க இங்கே விளையாடு.
இந்த தூரில. அம்மா
உன் இரு, உன்னைய உட்கார வைக்கிறதா?
ம்
ம் உட்காருங்க உட்காந்து. இல்ல இல்ல வேண்டாம் ராம், நாங்க எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்? சுத்தி விடுறதா? ஒண்ணும் இல்ல. மெதுவா மெதுவா ராம், மெதுவா. ராம் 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 மெதுவா. பாப்பா பிடிச்சுக்கோ.
அம்மா ஜாலியா இருக்குமா, இன்ட்ரஸ்டிங்கா
ம், பயமா இருக்கு பாப்பா, பிடிச்சுக்கோ.
பாருங்க.
ஃபாஸ்ட் பண்ணு, மெதுவா.
ஆ மெதுவா போலாம்.
ம்
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
மெதுவா போ. இரு, இன்னும் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஆ, இது
மெதுவா பாப்பா, பயமா இருக்கு.
மெதுவா போ பாப்பா. இன்னும் கொஞ்சம் மெதுவா போய்க்கோ. ஆ, போ.
கொஞ்சம் வேகமா ஓட்டுடா.
மெதுவா போ.
இதுக்காக இவ்ளோ ரொம்ப ஸ்லோவாவா?
மெதுவா போய்க்கோ பாப்பா. பாப்பா பாப்பா,
லைட்டு கிளேர் அடிக்குது.
மெதுவா போ பாப்பா. மெதுவா போ.
ஏய் கொஞ்சம் வேகமா. ஏய் வேணாம் வேணாம்.
ஸ்லோவா போலாம், ஸ்லோவா.
கொஞ்சம் கொஞ்சம் வேகமா. பாப்பா பாவம்ல.
ஆ, கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா.
கொஞ்சமாவது என்ஜாய் பண்ண வேண்டாமா? டேய் கொஞ்சம் ஃபாஸ்டா.
ஐயோ, எனக்கு தலை சுத்து.
ஏய் பாப்பா புடிச்சுக்கோ.
நல்லா பிடிச்சிக்கோ.
போதும் போதும் ராம், ரொம்ப ஸ்பீடு இது. புடிச்சுக்கோ. பாப்பா.
விட்டுட்டா இருக்கேன்.
ஐயோ இவ ஒருத்தி கலாய்ச்சிட்டே இருப்பா.
அம்மா ப்ளீஸ் மா, நிறுத்து.
ம்.
ஆமா,
போதுமா, இறங்கிடலாமா?
சுத்துது சுத்துது.
ரா ராம் அவளை அப்படியே மெதுவா இறக்கி விட்டுரு ராம். ஐயோ பாவம் ராம் என் புள்ள.
என்ன யாரோ சுத்துங்கப்பா, நான்
ம்.
நான் சுத்தி
இரு இரு மெதுவா. பாப்பா அவளை இறக்கி விட்டுரு ராம் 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 அடங்குறாளா இல்ல அவ?
ஐயோ வேணாம் பாப்பா, வேணாம் பாப்பா.
நான் சுத்துறேன்.
என் ஹைட்டுக்கு இல்லை பாப்பா.
இங்க வா. இங்க உட்காந்துக்கோ இல்லனா.
ஏய் சீசா
ஒரு சைடு ஒரு
ராமி சீசா விளையாடலாம்.
சீசா நீ என் கூட உட்காரேன்.
வாத்து பைக் வாத்து பைக் வாத்து பைக்.
அவ்- எப்படி?
நீ அந்த பக்கம் உட்காரு.
ஆ.
நான் உட்காந்தா நீ கீழே போயிருப்பேன்.
அப்படியா?
சீசா ஆட தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியல ராம்.
டேய் நானும் வேண்டா.
ம். ஆ நல்லா இருக்கு.
ஏய்
ஏய் ஜம்முன்னு இருக்கு. பாப்பா விட்டுறாத.
நான் நடுவுல
நான் தான் கீழே போறேன், நீ இதுவா இருக்க. நான் தான் கீழே போறேன்.
ஏய் ஹர்ஷித் அவங்க விளையாடும்போது டிஸ்டர்ப் பண்ணாத.
நான் கீழே
அடேய் புள்ளைய அந்த இடத்துல விடாதடா.
பாப்பா இறங்கிட்டா, இறங்கிட்டா.
அடேய் பாவம்டா என் புள்ள.
டம். ஏ நான் வேண்டா, இவளே பண்றக்கா.
ராமி இப்ப ஹார்ட் வரட்டும்.
ஆ சரி, இறங்கு இறங்கு.
ஹார்ட் அங்க வரட்டும்.
ஆசுதா நான் விட்டேன். இந்த வா.
ஏய் அவளைய ம்.
நான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ. அவனுக்கு இப்ப ஹர்ஷத்தே பாப்பா விட்டுறக்கூடாது.
அத்தை வாங்க அத்தை, நீங்க வரீங்களா?
ஐயோ நான் வரல ராம், எனக்கு இதெல்லாம் பயம்.
அத்தை நீங்க வாங்க.
ஓகே, என்ன நிறுத்து.
சுசிகா வாங்க.
ஐயா அங்க
ஏய் கீழே போடி, ஏன்டி இப்படி?
ஹர்ஷத்து
அழைச்சுட்டாதீங்க, இங்க வாங்க. டக்கு டக்குனு உட்காருங்க.
என்ன நிறுத்த விடு.
நல்லா இருக்கு, வாங்க.
என்ன நிறுத்து.
நான் யாரோ நின்னுட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நீங்க.
நல்லா இருக்கு சொல்லுங்க.
டேய் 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 புள்ளைய அந்த இடத்துல விடாத, எத்தனை தடவை சொல்றது. ராம் வா ராம், இவளைய கழட்டி இ- இறக்கி விடுறாம. என்ன பண்ணணும், இறக்கணுமா? ஹர்ஷத் அப்படியே இரு பாப்பா. ஹர்ஷத் அப்படியே இரு. அவளுக்கு இறக்கணும், கீழே விழுந்துருவா இடியட். இவன் புள்ள கை. அவன் என்ன நினப்புலதான் இருப்பானோ தெரியல.
மனுஷன் நினைப்புலதான் இருப்பேன். வா வா.
சரி, நான் அப்புறமா.
ஏய், என் பைக்ல நீ எதுக்கு நீங்க?
நீங்க ஏதாவது விளையாடி இப்ப நடந்து
ஆ சரிக்கா. இந்தா வந்துடுறேன், வந்துடுறேன். ஆ. நல்லா இருக்கு. ஏன் ராமையா?
ஆமே வாத்தியா காலி.
பெட்ரோல் போட்டு
பெட்ரோல் பெட்ரோல் அஞ்சு வயசு கூட ஆகல உனக்குலாம் பெட்ரோல்.
பாப்பா மெதுவா.
செம்ம ஜாலியா இருக்கு.
வாங்க
எல்லாம் லூசுங்களா இருக்குங்க.
இந்தோ இப்ப என் பையன் ஊஞ்சல் ஆட போறான். அதை தான் பார்க்க போறோம்.
அத்தை இங்க பாருங்க, நானும்
இங்கே இரு, நான் தாவி விடுறேன்.
நான் சுத்துறேன்.
இரு இரு இரு, இரு கிட்ட போத. பாப்பா இரு, பாப்பா இரு.
என்ன பண்ண போற?
நான் சுத்துறேன்.
நீ சுத்த வேண்டாம்.
அடா எம்மா மூஞ்சி மோரெல்லாம் பேந்துரும்.
இங்க வா, தள்ளிக்க. பாப்பா தள்ளிக்கோ.
ஏய் கிட்ட வராத,
இளைய நம்ம இங்க
ஏ
பாப்பா தள்ளி போ. அங்க போய் விளையாடு போ.
நீ அங்க போ.
பாப்பா சொ அவங்கவங்க செய்யற வேலையை தான் செய்யணும்.
நான் ரிவர்ஸ்ல போயினுக்கிறேன். இப்ப பாருங்க,
ஆ.
எல்லாம் இப்படி போவீங்க, நான் இப்படி வந்து நிக்கிறேன்.
எப்படி?
டேய் அச்சி, நான் ரிவர்ஸ்ல வந்து நிக்கிறேன்டா. இங்க பாருடா அச்சி, நீயாவது இப்படி சுத்துறா, எல்லாம் ரிவர்ஸ்ல வந்து நிக்கிறாங்கடா.
ஓ போ. ஸ்டாப்
ஏன் நம்ம லைவை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க?
ஸ்டாப்.
யாரு மாட்டேங்க
பார்த்துட்டு இருக்காங்க இருபத்தி ஒன்று.
நீ விடுங்க.
ஆ.
பாசா சுத்துறாங்க.
டேய் டேய், நீ எதுக்குடா இப்படி ஓடுற? அஸ்வத்தை விடு.
ஏன்டா என் கூட ஏன்டா வர? சுத்தணும், இங்க பாரு. ஆ புடிச்சு இழுக்கணும். உனக்கு சுத்தமும் தெரியல.
ஐயோ
அம்மா இருக்கிறதுலயே எனக்கு இந்த டக்கு தான் ஃபேவரட்.
புடிச்சிருக்கா?
அம்மா எனக்கு இருக்கிறதுலயே இந்த டக்கு தான் ரொம்ப.
நம்ம பைக் ஓட்டலாம்.
போயிட்டு ஒரு லைட்டுக்கு மேல காலை வைக்கிறேன்.
லைட்டு மேலே அதெல்லாம் லைட்லாம் கிடையாது.
நல்லா இருக்கு.
காலைக்கு தான்.
ஏன்னா இந்த விளையாட்டெல்லாம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
ஓ வாய்
விளையாடுறதுக்கெல்லாம் ஜாலியா இருக்குன்றது.
பேசுங்க வாங்க. ரெண்டு கை விட்டுட்டு பைக் ஓட்ட பாரு.
ரொம்ப லேட்டாச்சு.
அம்மா இங்க பாரு,
எல்லாம் இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டக்
வாங்கி பை
நான் வேகமா.
பைக் நல்லா பைக்
ஆ சுத்தி விட்டுரு. ஆ.
டேய் நீ ஓடக்கூடாதுடா, சுத்தணும்டா.
அவன் ஓடுறானே தவிர அதை சுத்தவே மாட்டேங்கிறான்.
ஆ அது ஓட சுத்த மாட்டேங்குது.
கிறுக்கா. தள்ளிக்க, நானாச்சும் சுத்தி விட்டுறேன்.
ஏய் அத்தை நீங்க சுத்துங்க அத்தை.
ம், ஆ.
அத்தை நீங்க சுத்துங்க அத்தை. இவன் கிடக்குறான்.
கிறுக்கன். அதை பிடிச்சிட்டு பின்னால தொங்குறான்.
பாசா
அம்மா
ஐ
அம்மா
ஏய் டிவிக்கு
டிவி
டிவிக்கு
எங்க?
ஹர்ஷத்தை பின்னாடி ஏறு.
ஓ சீட் ஆயிடுச்சு.
ஹர்ஷத்தை பின்னாடி ஏறுறா. வந்து
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், நீ கை பிடிக்க கூடாது, நான் தானே ஓட்டணும்.
அம்மா, நந்தி என்ன டிராப் பண்ணு.
ம் ம்.
அதான் வலிக்குது, போ. நான் நடந்து நான் குதிரை வண்டி வச்சுக்கிட்டு குதிரை
போ.
இன்னும் கொஞ்சம் சுத்தி விட்டா ராமு. அவ்வளோதானே, போதுமா? வேற என்ன விளையாட்டு விளையாடுறது? ஊஞ்சல். ஊஞ்சல் நல்லா இருக்கு.
எவ்வளோ ஃபாஸ்டா போகுங்க.
அதோட போகும்.
நல்லா இருக்கு ராம், ஜம்முன்னு இருக்கு.
மா, அங்க பூனை.
இங்க பாரு, உன்னோட குதிரைய.
புரியல. ராம் போதும், மெதுவா. ராம் போதும்.
மா, அவன் இந்த வரைக்கும் ஓட்டி இருக்காமா.
ராம் ராம் போதும் ராமே, பயமா இருக்கு.
சாந்தி மா, ஒண்ணுமே
ஆனா இது மேடம்
ராம் ராம் போதும்.
ஆகாதுமா.
இது ரப்பர் ஒண்ணுமே ஆகாது.
ராம் போதும்.
இது ஒண்ணும் ஆகாது.
மா, ஒண்ணா.
ராம் எனக்கு பயமா இருக்கு நீ பண்றது.
ஆனா எனக்கு ஒண்ணு ஏதோ இது ஸ்லோ பண்ணிருக்கு. ஸ்லோ பண்ணி கேட்டவா? அவ்வளவுதான்.
வேண்டாம், பயமா இருக்கு.
அவ்வளவுதான், ஸ்லோ ஆயிடுச்சு.
மம்மி, மம்மி, நான் அந்த ஸ்லைட்ல சறுக்கிட்டு ஐயோ,
ம். பாப்பா இது வேணாம், இது ஒரு மாதிரி இருக்கு பாப்பா.
என்னது?
அது வளைஞ்சு வளைஞ்சு வர்றதுனால அம்மா கொஞ்சம் பயமா இருக்கு.
அம்மா நல்லாதாம்மா இருக்கு.
எங்க ஸ்கூல்லயே இது இருக்கு. எல்கேஜி யூகேஜிலயே நான் இது விளையாண்டுருக்கேன்.
அதுக்கப்புறம் எல்லாரும் போறாங்கன்னு சொல்லிட்டு அதை பூட்டி வச்சானுங்க.
அடுத்து ஈரமா இருக்கே.
பாப்பா வேண்டாம் அப்ப வா. அர்ஷத் கொஞ்சம் தள்ளிக்க. அர்ஷத்து அது பிள்ளைக்கு வழி விடு, கீழே கீழ தள்ளி விட்டுறாத.
ஆ இருக்கு.
அம்மா, ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கிறது?
வா.
எங்க இருக்கிறது?
இரு இரு வரேன், இரு, வரேன்.
ஓ, ஒய் சி போமா, அவ்வளவுதான்.
வா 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 வா.
இந்த பார்க்ல வேற எதுவும் இல்ல.
அம்மா, எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது.
மச்சி ஊஞ்சல் விளையாடுடா.
ஏ போடா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
வா போ.